Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். குடமிளகாயும் புளியும் வச்சு இந்த சட்னி பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குடமிளகாய் புளி சட்னியை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்தம்பருப்பு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா பொரியணுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த பொருளை சேர்க்கணும். இப்போ பார்க்கும்போதே தெரியுது உங்களுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நான் காரத்துக்காக ஒரு பதினஞ்சு மிளகாய் வத்தல் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் வத்தலும் நல்லா பொரியணும். அதாவது உடையிற அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு நாலு பூண்டு பல்ல சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டு பல்லாக இருந்தால் பத்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எனக்கு நல்லா புளிப்பு பிடிக்குன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்த பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு பொரியணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு பெரிய சைஸு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஆகணும். அதோட அளவே ரொம்ப கம்மியாகும் பாருங்களேன் வதங்கினதுக்கு அப்புறம். இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்மளுடைய குடமிளகாய் தான் சேர்க்க போகிறோம். நான் இன்னைக்கு பெரிய சைஸு குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் நான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். இந்த குடமிளகாய் வந்து நல்லா வேகணுங்க. வேகாமல் நீங்கள் வந்து சட்னி அரைக்காதீங்க, டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். நல்லா வேகணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷங்கிட்ட ஆகும் இந்த குடமிளகா நல்லா வெந்து வதங்கி வர்றதுக்கு. இந்த சட்னியில் ஒவ்வொரு பொருளையும் நம்ம வதக்கும் போது அதுக்கான டைம் கொடுத்து கரெக்டாக பக்குவமாக பண்ண வச்சுங்களேன், சட்னி சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெங்காயமும் அந்த குடமிளகாவும் நல்லா ஈவனாக வதங்கி வெந்தும் வந்துருச்சு.
பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் ஓப்பன் பண்ண உடனே அந்த குடமிளகா வாசனை செம்மையாக இருக்குங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த மல்லி சட்னி புதினா சட்னி எப்படி அரைப்பீங்களோ அந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போது பார்க்குறீங்களா, இதுதான் கரெக்டான பக்குவம். இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் சட்னிலாம் இருக்குது. நமக்கு சட்னி கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால நான் அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போது இந்த சட்னியை தாளிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு மிளகாய் வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் தாளிக்கும் போதும் சேர்க்குறோம். இப்போ நல்லா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.